சார் வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் சார். இந்த மாங்கன்ல சார், இந்த ரகத்துல வந்து எந்த ரகம் சார் சிறந்தது? எனக்கு மாங்கன்று எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
மாங்கன்றுல
அதை கொஞ்சம் நீங்க எந்த ரகம் நல்லா இருக்கும் சார்?
விவசாயிகளுக்கு லாப நோக்கோட இது இமாம் பசந்த். நீங்க கேட்டீங்க அடுத்த கேள்வி, மாங்கன்றுல சிறந்த ரகம் எதுன்னு சொன்னா இமாம் பசந்த். ஒரு கிலோ 300 ரூபா வரைக்கும் போகும். மாங்கன்றிலேயே உயர்ந்த ரகம் மியாசா, ஜப்பான் பிரீடு. அது காய்க்குதோ காய்க்கலையோ, நம்ம அளவு நம்ம கிளைமேட்டுக்கு வருதோ இல்லையோ, இந்த Imam Pasand king of the mango. இதே மாதிரி வளர்ந்த கண்டுகள் வச்சா இந்த வருஷமே காய்ப்பு வருமா? நம்ம பசுமை பூமியில 6 மாதம், இங்க பாருங்க, இது 6 மாதம் மாங்கன்று. ஏறக்குறைய 5 வருடங்கள் வளர்த்த மாங்கன்றுகள் குறைந்த செலவில அனைத்து ரகங்களும், என்ன ரகம் சொன்னா இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, அல்போன்சா, காசாலட்டு, மல்லிகா, நாம் டோக்மாய், மியாசாகி, காலப்பாடி. காலப்பாடி ரொம்ப ஒரு அற்புதமான பிரீடு. இத மாதிரி அனைத்து ரகங்களும் நம்ம பசுமை பூமியில குறைந்த செலவுல தேவை நோக்கோடு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோல தெரியப்படுத்துகிற நன்றி, வணக்கம்.